அம்மா
ஆமா.
இருந்தாலும் அந்த பேடி நாயகம் வந்துட்டாங்க.
வந்துட்டாங்களா?
படிக்காத இடுப்ப கம்முனு.
ஐயோ ஐயோ
ஏமோ
ஏய் இருடா, டேய் இருடா.
ஏய் இருடா, அதான் உங்க அம்மாளுக்கு ஆள் பார்க்கணும்.
இருடா. டேய்
ஆளு பாக்குறியா?
நம்மளோட ஆள் பார்க்க தலையா அந்த சைஸ் இருக்குன்னு பார்க்கட்டாங்க.
ம். என்னம்மா சுருக்குன?
ஐயோ ஐயோ ஐயோ. அம்மா ராஜர் மேச்சும் பேட்டி
ராஜர் மெச்சும் பேடி
வாசமான நகர் குத்தி தாமலை வாசமான நகர் குத்தி தாமலை
என்னம்மா சுருக்குன பிடிக்கா? என் பயப்படுறேன் என்ன? நான் பேயா பிசாசா நானு?
எதற்காக அழைத்தேன் என்றால் என் மகனாக இருக்க முடியாது.
எதற்காக சொல்லு சுருக்குனா சொல்லுமா.
ஐயோ இருமா சொல்றான், அங்கங்க கையை வைக்கிறதா போறான்.
என்னடி பண்ண மாட்டான்.
நானும் பொண்ணு தானே.
என் மகனாக இருக்க முடியாது ருத்ரகுமாரன்.
உன் மாமா போயிட்டு குமாரனுக்கு
ஆய் ருத்ரகுமாரன் ருத்ரகுமாரன்.
ஆளும் பாதி பேச்சும் பாதி தாம்மா வரும்.
ஐயோ ஐயோ என்னடி தொட்டு தொட்டு பேசுற?
அதுல பாதி, இதுல பாதி, கீழே பாதி, எல்லாம் பாதி பாதி.
அதனால
எதுல பாதியப்பா?
அதுல பாதி, இதுல பாதிமா.
ஆணுல பாதி பெண்ணுல பாதி.
அதைத்தான் சொல்றேன் நானுமா.
அப்புறம் இன்னொன்னுமா, முகத்துல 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 சொல்லு.
ஐயோ அம்மா பாக்குறியா?
இருடா இருடா இருடா. அதனால துரியோதனனிடம் யுத்தத்துக்கு போறான் என் மகன்.
ஆ
அதனால அவனுக்கு ரதம் நடத்துறதுக்கு நீ அவன் பையன் கூட போகணும்.
ரசம் நல்லா விடுவோமா?
அது ரதம் இல்ல, ஐயோ என்ன ரதம் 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 ரதம்.
ரசம் நல்லா விடுவேன் நானு.
ரதம் விட சொல்ல, ரதம் ஓட்டணுமா?
ரதம் ஆ ஆ
என் மகன் மேல அமரவும் நீ கீழ் தட்டில் அமர்ந்து என் மகனுக்கு ரதம் ஓட்டி துரியோதனன் சென்று
ஆ உன் மாமன் போயிட்டு குமாரன்.
நீ வந்து அம்பேர் பாரு, அம்புலானி சண்டை போட்டாவளா?
அம்மா ருத்திரகுமாரன்
ஆ
இந்த ரதத்தை குதிரை யாருக்கு பாரு, அதை மட்டும் ஓட்டணும்.
வேற எதுவும் பண்ண வேணாம், என் பையன் பார்த்துமா எல்லாத்தையும்.
இது என்ன வார்த்தை அம்மா? உனது மைந்தன் சின்ன பாலன் அம்மா. என்ன வார்த்தை அம்மா? உனது மைந்தன் சின்ன பாலன் அம்மா. துரியோதனன் மன்னன் மன்னன் அம்மா. துரியோதனன்.
மன்னன் மன்னனம்
என்னை கூட்டி மகன் தன்னை ஏறினான், என்னை கூட்டி மகன் தன்னை ஏறினான், என்னை கூட்டி மகன் தன்னை ஏறினால் அன்னையே செய்ய என்னவா?
சாயமா வீரா, தங்களுடைய வாயினாலே நீங்க ஜெயம் என்று உரைத்தீர்.
உங்களுடைய வாயா
அப்படி கிடையாது.
இனிமே எனக்கு பயம் கிடையாது.
நீ எப்படி சொன்ன?
என்னை கூட்டி மகன் தன்னை ஏவினால் அன்னையே ஜெயம்.
என்னை கூட்டி மகன் தன்னை அனுப்பின அன்னையே இது ஜெயம்.
என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ?
எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது.
நீ என்ன சொன்ன?
என்ன ஆகுமோ?
என்னை கூட்டி மகன் தன்னை அனுப்பினான் அன்னையே இது என்ன ஜெயம் சொன்ன.
அனுப்பினால்
என்னமாகுமோ?
அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, உன் வாயிலே ஜெயன்னு ஒரு வார்த்தை வந்து போச்சு.
உன் வாயிலே வந்துருச்சு. ஏன்னா இப்ப உதாரணத்துக்கு ஒரு பெண்ணு வீட்டுக்கு வயசு வந்துட்டாங்கன்னா திருநங்கைய கூட்டு வந்துட்டா முத முத அவங்களுக்கு விசாரணை செய்யணும்.
ஆமா ஆமா ஆ
ஏன்னா அவங்க விசாரணை செஞ்சாதான் அந்த பெண்ணு இன்னும் மென்மையான இருக்கும்.
ஆமா
அவங்க தெரியாதவங்க தான் நம்ம ஊர் பொம்பளைல கூட்டி செஞ்சிருது.
ம்
திருநங்கை வந்து மஞ்சள் நீர் தண்ணி சுத்துனாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் ஆ ஆ ம்
அந்த வார்த்தை சுத்தமா இருக்கும். அது போல உன் வாயில வந்துருச்சு. என் பையன் பாரு.
அதனால
ஆ எப்படியா?
ஆனா உங்க பையன் திறமை முந்தானேட்ட கூட ரெண்டு குண்டான வைத்து மூணு அண்டா வச்சுட்டாங்க.
ஏன் என் பிள்ளைய பார்த்து நல்லா சொல்றேன்.
திறமை என்ன விடு.
அதனால சரி சுருக்குண்ணா, உன் புள்ள வரும்போது நான் எப்படி இருக்கணும்?
பாரு, இப்படி இப்படி நிக்கணும்.
நீ எல்லாம் தேவை இப்படி நிக்கணும் கம்பீரமா, தைரியமா,
இப்படி வச்சு நிக்கணுமா?
கொஞ்சம்
கம்பீரமா.
இப்படி அழகா நிக்கணுமா?
ஐயோ இப்படி கிடையாதுமா, வீரம் வீரமா.
இப்படி நிக்கணும். இப்படி நிக்கிற போதுமா?
ஆ
அப்படியே நிக்கட்டுமா?
கொஞ்சம் பாரு, அப்படியே யாரோ போன மாதிரி நிக்கணும்.
போய் கூட்டி வா. பாய், அது எந்த பிரச்சனைப்பா?
மகனே,
இந்த
எங்க ஆளு? எங்க எங்க ஆளு? எங்க ஆளு? எங்க ஆளு? எங்க ஆளு? எங்க ஆளு எங்க ஆளு? ஏய் ஏய் டேய் டேய், என்ன எங்க அம்மா பஞ்சாயத்து இங்க போச்சு எங்க அம்மா.
வீடியோ ஓடுது, இருங்க. ஒரே
டேய் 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 டேய்
ஏய் ஏய்
ஐயோ, ஏய் ஏய், உங்க அம்மால அப்படியே உங்க அம்மால.
ஏய் போடா. ஏய் ஏய்
ஏய் ஏய்
ஏய் இருடா.
இரு. இதுனா ஏய் என்ன குடிச்சிட்டு வந்தோம் குடிச்சிட்டு வந்த உக்கால விட எங்க அம்மா அடிக்க வந்தாங்க.
ஏய்
ஏய், கோமா பேசுனா கோமா பேசுனா அப்படியே உங்க அம்மால விட்டு விட்டு
ஏய் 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 ஏமோ, இதுவரையிலும் எனக்கு ஆளு பாத்தியா, உனக்கு ஆளு பாத்தியா, உனக்கு ஆளு பாத்தியா, எனக்கு ஆளு பாத்தியா?
ஏய் மகனே, ஐயோ ஐயோ ஐயோ, அம்மாடா, ஏய் அம்மாடா, அம்மாடா, ஏய் ரதம் ஓட்டாளு.
ரசம் ஓட்டுறதுக்கு ஆள் வந்தாங்க வரல, ரசம் ஓட்ட ஆள் வந்தாங்க வரல. எங்க இருக்கு? காட்டு காட்டு காட்டு. ஏ பாரு பாரு, காட்டு காட்டு.
என் கூட வா.
போன பேசுனா.
இதான். ஐயோ
அங்காடி உங்க அம்மா அடி.
என் பக்கம் இது மூஞ்ச திருப்பிச்சுன்னு வச்சுக்க, உனக்கு தான் உதவும்.
மூஞ்சி பார்க்க வேணாம், என் சோத்தியே பார்க்க சொல்லுமா.
ஐயோ
இருமா இருமா.
இருடா.
இன்னான்னு கேள சொல்றேன், இன்னான்னு கேள.
ஏமா இது என்னத்துக்கு வந்தது?
ஐயோ இருமா. ஐயோ உனக்கு ரதம் ஓட்ட.
ஐயோ
ஏன் என்ன என்ன சொல்ற உன் மாமன்?
என்னடா?
இந்த பேட்டியை சாராதி சத்துதானா? ஏம்மா ஒரு பெருமையாக எல்லோரும்
ஓடி வந்தா இங்கே உண்மை வந்தா கூறேன். ஓடி பாரணி ஆணும் பெண்குரு காணும் மன்னவர் நாளாம் ஐயாவோ.
ஐயோ இருடா இருடா.
இது இது ரசம் ஒரே பூர்த்தியே.
மகனே ஐயோ ஐயோ ஏய்
ஆமா
இது ரசம் ஓட்டுமா?
ஏய் ரதம்.
ரதம்டா டேய்.
நான் வரல, நானா சொன்னேன், நான் வரல.
ஏய் ரதம் ரதம்.
இருடா.
என்னமோ நானா ரதம் ஓட்டுற சொன்னேன்.
ஏம்மா ஏம்மா ஐயோ மாமா
அவங்க அம்மா கூப்பிட்டு அவங்க நாட்டுல கூப்பிடுறேன், நான் வரல.
ஐயோ கோவப்படாதம்மா.
ஏமா போட்டுமா, ஏமா போட்டுமா. ஐயோ என் மாடு போச்சு.
போட்டு போயா.
இருடா, அவங்க பார்க்கும்போது ஐயா பரமனும் தேவியும் போல பரமனும் தேவியும் போல அந்த பரம கடவுள் இருக்கிறாரே, அவர் எப்பேற்பட்டவர்? அவரே அர்த்தநாதீஸ்வரர் உருவம் எடுத்து ஒரு ஐயோ இரம்மா ஒரு பக்கம் ஆணாகவும் ஒரு பக்கமும் பெண்ணாக இருந்து மக்களுக்கு அருள் பாலித்தாரே.
ஒரு பக்கம் ஆணு சொல்லுவாங்க சொல்ல.
இந்த பேடி
எம்மா இவனும் நானே
அந்த
மூஞ்சில அடிப்பேன். என் பக்கம் திரும்பினா மூஞ்சில அடிப்பேன். தங்க மாட்டேன் பாரு. ஏ தேவடியா இருப்பான். அவன் மேல கை வைக்க, அவன் மேல கைய வைக்கிறேன், கம்மு நிக்கணும்.
ஏய் பங்க மடம பாரு பாரு பாரு.
வெந்திய வேந்தராகமா,
இருடா, டேய், டேய்.
அம்மா
அவங்க பார்க்கும்போது
இந்த ஆட்டம் ஆடுறதுக்கு கொஞ்சம்
இந்த ஆட்டம் எனக்கு ரதம்.
வாய மூடுறா, வாய மூடுறா, வாய மூடுறா. ஐயோ
பாரு, என் பக்கம் திரும்ப
இந்த தூத்தியே பாரு.
ஐயோ
இவன் கூட ஆடுறது
திருப்பினா திருப்பினா திருப்பினா
திருப்பி திருப்பி
என்ன பஞ்சாயத்து இங்க போட்டியாங்க அம்மா?
இவன் பார்த்தால் இவன் ஆம்பளையா பொம்பளையா?
இவனை பார்க்கும் பொழுது
இது பேர் என்ன?
பீடி ஐயோ, அப்படி பாடுற ராஜா.
பேடி பேடி.
பின்ன மோகத்தை பார்க்க சூத்த தானே பார்க்கணும்.
அழகு இருந்து என்னடா பண்ண போது?
ஒரு மனிதனுக்கு அழகு இருந்தால் போதாது.
அழகு என்பது நிரந்தரம் கிடையாது. நிலை இல்லாதது அழகு.
ஒரு மனிதனுக்கு வீரம் இருக்கணும். அழகு அழகு இருந்தா போதாது, வீரம் இருக்கணும்டா தம்பி.
நானா ரதம் கொண்டு வரேன்.
வீரம் இருக்கணும்.
ஆ
அந்த வீரம் இந்த பீடிக்கு மேடிக்கிட்டு இருக்குது.
ஆம்பளை யாரா பொம்பளை யாரா ஒரு பழம் சொல்லிட்டான்.
ஆறவங்க
ஆம்பளை யாரா பொம்பளை யாரா ஒட்டமா கிட்ட அதிகம் இன்னைக்கு ஒருத்தன் மிரண்டுங்கிறான் குத்துறதுக்கு.
ஏய், அங்க திருப்பி திருப்பி சிரிக்க கூடாதா?
நானா வரேன், நானா வரேன், நானா வரேன்.
அம்மா டேய்,
உங்க அம்மா சீரியஸ் ஆகாத நூத்தி எட்டுக்கு போன் பண்ணுவோம்.
எம்மா எம்மா அங்கம்மா அம்மா இவன் ஆணும் பெண் நாயகரங்கோ தங்கமாயிருக்கிறம்மா பார்க்கவே தனக்கு.
ஏன்டா டேய் மகனே,
இந்த சங்கை இல்லாமல் இந்த சாரதியுடனே போக எம்மா அங்க தங்கும் மன்னர் எல்லாம் தட்டி கைப்பற்றி.
மகனே,
ஐயோ நான் என்ன செய்வேன்? தட்டி கைப்பற்றி நகைப்பான். அவர் தட்டி அவர்கள் கரம் என்னை கொட்டி நகைக்கும் போது என் கெட்டிக்கார தனமெல்லாம் என்னை விட்டு கூடி போகுமே.
மகனே,
நான் கல்விக்கூடம் சார்ந்தால் என்னோடு படிக்க முடியாத மாணாக்கர்கள் எல்லாம் வேறு உத்தரபாலா, உனக்கு யாரு வேற யாரும் ரசம் ஓடுறதுக்கு ஆள் இல்லையா?
ஆமாம், ஏ பாலா,
அங்க என்ன கை காட்டுறான்?
துரியோதன சேனை
அங்க என்ன கை காட்டுறான்? நான் ரதம் ஓடுறதுக்கு மாடு போய் பாக்குறேன்.
ஆளு போச்சு லோல் போட்ட நடக்கிறோம்.
என்னை பார்த்து கல்விக்கூடம் இருக்கும் என்னோடு மாணக்கர்களாம் ஏ ருத்ரபாலா, உனக்கு ரசம் ஓடுறதுக்கு ஆளு கிடையாதாடா?
புள்ள எங்க தத்தளிக்கிறான், அவ சைட் அடிக்கிறத பாத்துங்கிறான். ஆமாம், கிடையாது.
இந்த பேடி ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியல, இது ரசம் ஓட்டுமா?
ஆமா,
ஓட்டுமா இது?
ரதம் ஓட நல்லா வல்ல பயப்படாத, ரதம் ஓட்டும், ரதம்
ஓ
விட்டா வேற ஆள் இல்ல.
ஓட்டும். சுருக்குனா சுருக்குனா
சபைக்கு போறே இல்லடா டேய்.
ரசம் ஓட்டதான்டா.
உங்க அம்மால என்னடா டேய்? என்னடா நினைச்சுக்கிற? இதை விட்டா வேற ஆள் கிடையாது.
ஆ
போறே இல்லடா உங்க அம்மால
ஏமோ
சோத்து பானை
கீழ்ச்சிடுவோம் நான்.
ஏமோ
அம்மாவை கேட்கிறேன் நீ.
ஏய் ஏமாடா
ஓட்டு பாருங்க.
எங்க நில்லு.
பயப்படாத. இங்க பாரு நாங்க
குதிரைய கொண்டாந்து கட்ட போட சொல்லு ராத்துல.
ஏய், குதிரைடா குதிரைடா
ஏய் குதிரைடா குதிரைடா.
ஏய் யாரா பார்த்தா குர்றடா.
அத சொல்லு. ஏய் ரசம் கிடையாது. நாங்க தக்காளி ரசம் வைப்போம், புளி ரசம் வைப்போம், உழவு ரசம்.
ரதம். டேய் ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ, இந்த கேமராவுக்கு பார்த்தா ரசம் கேக்குதே.
எழுத்துறா. வந்து ஏமாத்துறான் உனக்கு உனக்கு கேளு.
ரசம் ஓட்டுறதுக்குன்னு சொல்றேன் நானு.
ஏய் குதிரை தானே போட்டுமா?
ஏய் ஏய், குறைய போட சொல்லு.
ஏய், அவங்க குதிரைய கூடுறதுக்குள்ள நீ வா பீ சாப்பிடு. காபி சாப்பிடு,
டீ டீ
என்ன சொல்ல வர?
காபி சாப்பிடு,
அத
ஓய்
காபி சாப்பிடுப்பா. ஐயோ ஐயோ.
ரதம் ஓட்டி.
ராஜாவை போ.
ஆமா ரதத்தை முறையா இருக்க நீங்க.
ஆ
இங்க வா.
அவன் அப்படியே சொன்ன கொஞ்சம் கட்டி.
ஏய், நான் கடிக்க மாட்டேன் வாடா. சத்தியமா நான் கடிக்க மாட்டேன் வாடா. நான் கடிக்க மாட்டேன் வாடா.
பாத்தியா?
ஏய்
ஐயோ,
புள்ளைய பார்க்க சொல்லு.
ஏய் முத்தர பாலா,
நான் கடிக்க மாட்டேன்.
ஏய்
ஏய் முத்தர பாலா பாரு குதிரையா.
ஐயோ அம்மா, இது பூரா மண்டை குதிரை.
ஆனா போடா.
ஐயோ பாரு அம்மா, அம்மா, நம்ம
ஐயோ
என்னம்மா
குதிரை கொட்டகையில, நம்ம குதிரை கொட்டகையில எவ்வளவு குதிரைலாம்
அவங்க ஓட்டா, அவங்க ஓட்டா.
ஏய் கவடா டிவில கட்டி மாட்டேன்.
இருக்குது. ஏமா இந்த பெண் குதிரை ஏமா பாவமா ஏமா.
இல்ல இல்ல
உங்க அம்மா தானே நான் சொல்றேன் அப்பயே.
ஐயோ,
ஆம்பளை குதிரை கட்டுனா என் பையன் பொட்டை குதிரை தான் ஓட்டுவான்.
வண்ண வண்ணமான கலர் கலரா ரக ரகமான அசமெல்லாம் நம்முடைய. ஏமா ஏமா ஏமா, இது இருக்குது.
ஏ சுருக்குனா என்ன உன் மாமா?
ஆமா, இது ஆண் குதிரை தாமா.
ஏ உன் மாமா மண்டை குதிரை, மண்டை குதிரை, உங்க அம்மா புண்டை
ஏமா, இது ஆம்பளை குதிரை தாமா.
ஐயோ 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 எங்கடா போய் நான் ஓடி.
குதிரை. நீ அப்புறம் பாரு அப்படின்னு.
ஏம்மா ஏம்மா இந்த மாதிரி இருக்குது? அந்த பையன் மாதிரி அழறான் பாரு.
இந்த மாதிரி போட்டு சரி இப்ப பாரு. ம்
அவன் எல்லாரும் காட்டு வர மாட்டான். இதுக்கு தான் இருக்கான் அவன். ஏய் கேள பொண்ணு, அம்மா இப்ப திரும்ப.
ஆ இப்ப பாரு.
ஏய்
ஐயோ ஏமா, தூத்து குதிரை ஏமா.
ஐயோ
என்ன அது காரணம் என்ன சொல்லு.
என் என்ன தூத்து குதிரை உங்க
இது என்ன இது?
ஏய்
அம்மாவும்.
ஐயோ ஐயோ
எவரா என்ன எவ்வளவு தெரியுமா ஒரு ஒரு குதிரையும்?
ஏய் ஈரடா. டேய் அவன் எங்கடா நெல்லு போட்டு கொடுக்காம விட்டாங்க.
ஒரு ஒரு குதிரையும் ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்து வாங்கிருக்கிறேன் நானு.
அம்மா
ஆனா இது மாதிரி குதிரை எத்தனை குதிரை உண்டாகும் தெரியுமா?
ஏன் ஏன்
ஏழை கட்ட கிளப்பி விட்டா ஒரு ஐநூறு குதிரை உண்டாகும்.
அம்மா, எதற்காக புறவியை நான் கூட்டிருக்கிறேன் அப்படி என்றால், முன்னொரு காலத்தில் திரிபுராதிகளை எதிர்ப்பதற்காக பரமக்கடவுள் இதை போல்தான் ரதத்தை பிடிச்சு
என்றால் ஆமா
ஆமா, நீ போனா பாத்துக்க, நீ போனா பாத்துக்க, கொன்னுடுவோம் உன்னை.
சென்றார். அது ஏனென்றால் திரிபுராதி எதிர்ப்பதற்கு
என்கிட்ட சொல்லு, என்கிட்ட மூஞ்ச திருப்பாத சொல்லணும்.
இந்த கூட்ட பார்க்கணும்னா சொல்றேன்.
ஏம்மா, ஐயோ ஐயோ ஐயோ.
போட்டு போட்டு அடிச்சு மாடு இங்க வச்சுட்டு
திரிபுராதிகளை எதிர்ப்பதற்காக பரமக்கடவுள் இதை போல்தான் ரதத்தை ஓடிச் சென்றார்.
ஆ ஆ
ஏனென்றால் எதிர்த்த சத்ராதிகள் இந்த புறமாக வந்தால் இந்த புறவியை தட்டினால் மற்ற மூன்று புறவியும் ரதத்தை இழுத்து செல்லும்.
ஆ ஆ ஆ
இந்த பக்கம் எதிரிகள் வந்தால் இந்த புறவியை தட்டினால் மற்ற மூன்று புறவிகளை ஆ சத்ராதி தான்
என்ன மாத்தி மாத்தி வாங்கணும் அந்த குதிரை.
பாரு, மோசமான குதிரை.
பாக்குது.
எட்ட கட்ட வந்து கை வைக்க போற கழுத்து அடிச்சிடும்.
ஆ ஆ
எந்த பக்கம் வழியாக அதனாலதான் புறவி இப்படி பூட்டிருக்கிறேன். நம்ம இஷ்டத்திற்கு எந்த பக்கம் வேண்டுமானாலும் வரும் இது.
ஆ பேடி, நீ ரதம் ஓடுறது இங்க கீழ் தட்டுல உக்காந்து ஓட்டுறீங்களோ, நான் மேல் தட்டுல உக்காந்து இருப்பேன்.
அதனாலதான். ஆ ஆ ஆமா. ஆ
அப்ப இந்த பக்கம் சேனா சேனை வந்துருச்சுன்னா பேடி ரதத்தை இந்த பக்கம் திருப்பு நான் சொல்ல மாட்டேன்.
ஆமா. ஆ, நீ சொல்ல தேவையில்ல, எனக்கு தெரியும்.
என்னுடைய வலது காலால் உன்னுடைய வலது செவியில அப்படி அடிப்பேன்.
ஆ
அந்த சாடை கண்டு ஓட்ட வேண்டும்.
ஆஹா. அட அட அட.
இடது பக்கம் சேனா சேனை வந்துருச்சுன்னா என் இடது காலால் உன்னுடைய செவியில அப்படி தட்டுவேன்.
ஆ ஆ அதுக்கெல்லாம்
அந்த குறிப்பறிஞ்சு ஓட்டணும்,
குறிப்பறிஞ்சு போகணும்.
இதுவும் இதுவும் நல்லதுக்குதான்.
பின்னாடி திரும்பாத ஓட்டணும்.
எது நடந்தாலும் நான் தொழிலுக்கு வந்துக்கிறேன் இல்லைங்க, செய்யற நீ செய்தான் காட்டுவேன்.
முன்ன போய் நச்சு ஆ ஓட்டு ஓட்டு
அதனால நான் எந்த புறையை தட்டிக்கிறேன். அதனால போலாமா? இல்லைங்க. ம்
ஓட்டலாமா?
ஆ ஓட்டு
தள்ளுங்க.
தள்ளு.
தத்தன தன தத்தன தத்தன தன தத்தன தத்தன தன தத்தன தன தானி புரிய பத்தி தத்தன தன தத்தன தத்தன தன தத்தன தன. ஆ.
ஐயா தட்டிய ரதமாதை
வெச்சிருங்க.
அந்த ருத்திர பாறையே.